நேத்தைக்கு தான் வீடியோ போட்டேன். கிளைமேட் எல்லாம் நல்லா இருக்குது, வானெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி ஆப்போசிட் ஆகிட்டு வானம் ஃபுல்லாக காலையிலேருந்து வெயிலே பார்க்க முடியல, மூடி போயிருந்துச்சு. மழை சாரல் வேறு பெஞ்சிக்கிட்டே விட்டு விட்டு பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி வெயிலே பார்க்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்லலாம் கிளைமேட் எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது ஒரு காந்தாரி செடிங்க. நிறைய காய்ச்சி நிற்கிறதெல்லாம் நான் உங்ககிட்ட வீடியோவில் காமிச்சிருப்பேன். தேவைப்படக்கூடிய டைம் எல்லாம் நான் ஓடி வந்து பறிச்சுக்குவேன். பறித்து சாப்பாடு கூட சாப்பிடுவேன், பழைய கஞ்சி கூட எல்லாம் வச்சு சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ செடியே ஃபுல்லாக பட்டு போயிருச்சு. அதில் நின்ன காஞ்சி நின்ன காந்தாரி மிளகெல்லாம் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கிடச்சிச்சு. எனக்கு தெரியும் இதுக்கு ஏதாவது ஆயிரும், அதுக்கு முன்னாடி நம்ம செடி ஒரு 1-2 செடியை உருவாக்கிறணுன்ட்டு. அப்படி உருவாக்கி வச்சுருக்க செடி தாங்க இந்த செடி. இது காந்தாரி செடி ரெடி பண்ணி வச்சுருக்கிறது. 2 தை அதுக்குள்ளே இருக்குது, ரெடியாகி வந்துடும் சீக்கிரத்தில். அதுலேருந்து நமக்கு காய் பறிச்சுக்கலாம். இது வந்து சொடக்கு தக்காளி. சடனாக சொன்னால் பேர் கூட வாயில் வரமாட்டேங்குது. சொடக்கு தக்காளி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நட்டு வச்சதில்லை, தானே தரையில் விழுந்து முளைச்சி நிற்கிது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இலையில எந்த பூச்சி தாக்கலும் இல்லை பார்த்தீங்களா. இது நான் பார்த்து பார்த்து பாட்டுக்குள்ளே நட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நோய் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அதான் சொல்கிறது, நம்ம பார்த்து பார்த்து வைக்கிறது வராது. ஏனோ தானோ நட்டு விட்டால் அழகாக வருது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, அதில் 1-2 சொடக்கு தக்காளியும் காய்ச்சி நிற்கிது. அதனால் பிடுங்கி போட மனசு இல்லாமல் அப்படியே விட்டுருக்கேன். அதில் நிற்கிற 1-2 சொடக்கு தக்காளியை பறிச்சதுக்கப்புறம் பிடுங்கி போட்டுடலான்ட்டு. இது வந்து பீன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். கடையில் ஒருத்தவங்க வாங்கிட்டு வந்தாங்க. விதை பீன்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. பழுத்ததாயிட்டு இருக்கும், விதையாக இருக்கும். வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, வாங்கிட்டு போகிறாங்க. அதுலேருந்து நான் 1-2 விதை எடுத்து வச்சு நட்டு வச்சேன், வந்துருச்சு. நான் நினைக்கிறேன் அது நாட்டி பீன்ஸ் தான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் நாட்டி பீன்ஸ் பொரியல் பண்ணுறதெல்லாம். சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வச்சு விட்ருக்கேன். கத்திரிக்காயில் ஒரு கொத்தில் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்குது. பூவும் அழகாக, அதில் காசு இருக்கிற கத்திரிக்காயும் அவ்வளோ அழகாக இருக்குது. கொத்தா நிற்கிது. இதெல்லாம் பார்த்து பார்த்து அழகாக ரசித்து காயை கூட நான் பறிக்க மாட்டேங்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே விட்டுறேன்னா அதில் நின்று நின்று பார்த்து அழகாக பார்த்து ரசித்து ரசித்து காய் முத்தி போய் பழுத்து போய் விதையாயிருச்சு. அதை நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஏன்னு தெரியல, நம்ம மாடி தோட்டத்தில் நிற்கிறத பறிக்கவே மனசு எனக்கு வரமாட்டேங்குது. இது வந்து நம்ம ரோஸை வெட்டி விட்டு கொஞ்சம் உரத்தண்ணி ஊற்றி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் கிளைச்செடிங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துருச்சு. ரோஸு கொஞ்சம் கம்மியாக தான் வளர்ந்து நிற்கிது. கிளைச்செடியானாலும் அது நம்ம கீரையாட்டி தான் யூஸ் பண்ணுவேன். அடிக்கடி வந்து பறித்து எடுத்துக்குவேன். இது மேரிகோல்டு கட்டிங்கில் வச்சது அழகாக பூ விரிஞ்சிருச்சு. மொட்டு வச்சுருந்ததை நான் காமிச்சேன். கட்டிங்லேயே மேரிகோல்டு வளருங்கிறத நான் சொல்கிறேன். இது வந்து வெந்தயம் விதை போட்டு வளர்ந்து நிற்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நிறைய அழுகி போயிடுச்சு. நிறைய நல்ல அழகாக வளர்ந்து நின்றுச்சு. நான் இதை உங்கள்கிட்ட வீடியோவில் காமிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி பாதி அழுகி போயிடுச்சு. எதனால அழுகிருச்சுன்னு தெரியல. தண்ணி ஜாஸ்தியானனாலையான்னு தெரியல. கொஞ்சம் தான் நிற்கிது. அதுக்குள்ளேயே நான் வந்து மூக்குத்தி அவரை 2 விதை போட்டு வச்சுருந்தேன். விதை எடுத்ததை நான் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். அதை ஊனி வச்சு அழகாக வளர்ந்து வந்துருச்சு. அதை பொக்கிஷமாக மாற்றி நடணும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.